அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பழங்களில் அதிக இனிப்பு சுவை உள்ளது திராட்சை பழமாகும். எளிய மக்களும் திராட்சை பழம் சாப்பிடும் அளவுக்கு விலையும் மலிவு. திராட்சையில் பல ரகங்கள் உள்ளன. பச்சை திராட்சை, பன்னீர் திராட்சை, கருப்பு திராட்சை, தாம்சன் சீட்லெஸ், அனாபிஷாகி ஆகியவை முக்கியமான ரகங்கள். தமிழ்நாட்டில் திராட்சை சாகுபடி செய்யும் மாவட்டங்கள் திண்டுக்கல் மற்றும் தேனி ஆகியவை. தமிழ்நாட்டில் திராட்சை சாகுபடியின் சிறப்பு என்னவென்றால், ஓர் ஆண்டில் 3 பருவங்களில் அறுவடை செய்யலாம். இன்றைய நிகழ்ச்சியில் திராட்சை சாகுபடி பற்றி தெரிந்து கொள்வோம். இதை பற்றி நமக்கு கூறுபவர் திண்டுக்கல் மாவட்டம் ஜாதி கவுண்டன்பட்டி திரு சின்னமுனியப்பன் அவர்கள்.
நான் வந்து இது திராட்சை சாகுபடி அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து நாங்கள் பிறந்ததுலேருந்தே, அதாவது என்னுடைய பாரம்பரியமாக வந்து எங்கள் முன்னோர்கள் வந்து செஞ்சுட்டே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமாக இந்த ஏரியாவில் வந்து சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவு நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதல்ல வந்து இங்கே விவசாயத்தை தான் வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்க சமயத்தில் ஈவினிங் நேரத்தில் வந்து விவசாயம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த விவசாய நேரத்தில் பார்த்துட்டு இருக்க நேரத்தில் அதனால் வந்து எப்படி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி நாங்கள் அந்த காலத்துலேருந்தே பண்ணியிருக்கோம். நாங்கள் முறையாக வந்து எஜுகேஷன் அக்ரி படிக்காட்டியும் கூட நாங்கள் வந்து இது வந்து அனுபவத்தின் மூலமாக வந்து நாங்கள் வந்து இந்த திராட்சை சாகுபடி வாங்கிறது ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இப்போ எங்கள் தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 ஏக்கர் வந்து திராட்சை போட்டிருக்கோம். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்து திண்டுக்கலுக்கு பேர் போனது திராட்சை தான். அந்த திண்டுக்கல் திராட்சை அப்படிங்கிறது இந்த சிறுமலை அடிவாரத்தை வந்து அது கீழேருந்து தான் விளையக்கூடியது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 15 கிராமத்துக்கு மேலே வந்து இதை வந்து இந்த திராட்சை பொடி சாகுபடி வந்து செஞ்சுட்டு வராங்க. 15 கிராமத்துலேயும் சேர்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு ஒரு 200 ஏக்கர் கணக்கு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 600-700 ஏக்கர் வந்து இந்த திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். சரி, அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் தோட்டத்தில் நாங்கள் பார்த்தா 1.5 ஏக்கர் வந்து திராட்சை போட்டிருக்கோம். அந்த 1.5 ஏக்கர் திராட்சையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏக்கர் திராட்சை நம்ம போடணும் அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு பார்த்தா 400 கல் வரைக்கும் தேவைப்படுது. ஒரு ஜோடி அப்படிங்கிறது ஒரு 550 ரூபா வந்து நாங்கள் வந்து இறக்குமதி பண்ணிட்டோம். எல்லாம் சேலத்துலேருந்து ஓசூர் அந்த பகுதியிலேருந்து கல் வந்து இறக்குமதி ஆகிட்டு இருக்குது. ஒரு ஜோடி கல் அப்படிங்கிறது 550 ரூபா வரும். ப்ளஸ் அதோட வந்து இந்த கம்பிகள்லாம் வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த கம்பி வந்து லோக்கலில் திண்டுக்கல்லே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். அந்த கம்பி இந்த கல் எல்லாம் சேர்த்து ஒரு ஏக்கர் போடணும்னா கிட்டத்தட்ட வந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் நான் வந்து செலவு ஆகுது. இது வந்து இனிஷியலாக வந்து ஆரம்பத்தில் வந்து இந்த வேலைகள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திராட்சை வந்து பயிரிட ஆரம்பிக்கிறோம். அந்த திராட்சை பயிரிட அப்படிங்கிறது வந்து எல்லா நேரத்துலையும் வந்து கட்டிங் நடக்கும். ஆனால் எல்லா நேரத்து கட்டிங்கான பயிர்களும் நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, திராட்சை சாகுபடி செய்ய முடியாது. அந்த மார்கழி மாதத்தில் அப்புறம் கருங்குடி வெட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு பேர் வந்து கருங்குடி. அந்த கருங்குடி வெட்டை எடுத்து நாங்கள் வந்து என்ன செய்வோம், அந்த குச்சிகள் மூலம் அந்த கவாத்து பண்ணுற ஆட்கிட்ட நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க அந்த குச்சி வந்து சேகரித்து கொடுத்துருவாங்க. அந்த குச்சியை எடுத்து நம்ம என்ன செய்வோம், சின்ன பாலித்தீன் கவரில் போட்டு அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் வந்து நாங்கள் தண்ணி ஊற்றி அந்த மாதிரி வளர்த்துக்கிட்டே வருவோம். 60 நாள் முடிஞ்ச பின்னாடி அதை எடுத்து வந்து குழி தோண்டி கீழே வந்து எருவு, புண்ணாக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் உள்ளே போட்டு மக்கின இலைதழைகள்லாம் உள்ளே வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த பயிரை வந்து நாங்கள் வச்சுருவோம். அதை வச்ச பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 மாதம் வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா அதை நாங்கள் புண்ணாக்கு நீர் பாய்ச்சிட்டு முறையாக வந்து மேலே வந்து கொடியில் வந்து ஏற்றுவோம். அது வரைக்கும் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த 8 மாதத்தில் வந்து வளர்க்குறப்ப வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன வண்டுகள் வந்து அதில் இருக்கும். அந்த வண்டுகள் வந்து அந்த நுனியில் வந்து இருக்கக்கூடிய கொழுந்துகளை வந்து கடித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன செய்வோம்னா நாங்கள் வந்து கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணி ஆகணும். அப்போ என்ன கெமிக்கல் அப்படிங்கன்னா அசிபேட், அதாவது ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 25 கிராம் அசிபேட்டு ப்ளஸ் வந்து ஆல்ஃபா மெத்திலின் அப்படிங்கிற ஒரு மருந்தையும் சேர்த்து, இது ஒரு 25 ml, அது ஒரு 25 கிராம், ரெண்டையும் சேர்த்து என்ன செய்வோம் மிக்ஸ் பண்ணி பவர் ஸ்ப்ரேவோ அல்லது வந்து ஹேண்ட் ஸ்ப்ரேவோ அல்லது வந்து கையிலே வச்சு ஒரு குடத்தில் முக்கி வேப்பந்தழையில் வந்து தெளிச்சுக்கிட்டே வருவோம். இது வந்து 8 நாளைக்கு ஒரு முறை அப்படிங்கிற வீதத்தில் வந்து நம்ம வந்து தெளிச்சுக்கிட்டே வருவோம். இதுதான் வந்து வளர்க்குறது 10 மாதத்து வரைக்கும் உள்ள மெத்தேடு. அப்படி தான் ஸ்ப்ரேயிங் அப்படி பண்ணுங்கிறது ஆல்ஃபா மெத்திலின் ப்ளஸ் அசிபேட் மட்டும்தான். அது வளர்த்து மேலே வந்து அந்த கம்பியை அடையிற வரைக்கும். கீழே வந்து உரம் அப்படின்னு பார்த்துட்டா ஃபேக்டாம்பஸ் வந்து போடுவோம். ஃபேக்டாம்பஸ் 15-15 காம்ப்ளெக்ஸு, அப்புறம் புண்ணாக்கு, எருவு, இது எல்லாமே கலந்து கலந்து அப்பப்போ வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருப்போம். ஆடி மாதம் அல்லது வந்து கார்த்திகை மாதம் வந்து முதல் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ முதல் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அது தளைஞ்சு அந்த வெளியே வர்றது வெளியே வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 15 நாள் எடுத்துக்கிறோம். அதாவது பனிகாலமாக இருந்தால் 15 நாள் ஆகும். அல்லது கோடை காலம் அப்படின்னு பார்க்கும்போது 8 நாள்லேயே வந்து தளைஞ்சு நல்லா வரும். சில நேரத்தில் வந்து பனிக்காலத்தில் வந்து தலையில் அப்படின்னு சொன்னால் மருந்து வந்து கடையில் வாங்கி அதை தொட்டு வைப்பாங்க. ஒவ்வொரு அந்த தலையக்கூடிய பருவம் இருக்கிற அந்த பிளேஸில் வந்து தொட்டி வச்சிட்டோம்னா அந்த இடத்துல வந்து தளைஞ்சு வந்துடும். ஆனால் கோடை காலத்தில் அந்த பிரச்சனையே இல்லை. நல்லா வெயில் அடிக்கிறதுனால வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து தலைய ஆரம்பிச்சிடும். நல்லா வளர்ச்சி தூண்டக்கூடிய ஒரு மருந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணுவோம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 8 நாளைக்கு ஒரு டைம் ஒரு 2 ஸ்ப்ரேயும் கொடுத்த பின்னாடி அது நல்லா வளர்ச்சி கொஞ்சம் மொட்டு தாண்டி வெளியே வந்துடும். வெளியே வந்த பின்னாடி என்ன செய்யணும், அந்த இலைகள் வர ஆரம்பித்த பின்னாடி நம்ம லைட்டாக ஒரு ஃபங்கிசைடு இது இந்த காம்பினேஷனோட ப்ளஸ் வந்து ஒரு ஃபங்கிசைடு ஏதாவது சேர்க்கணும். ஒரு கார்பன் டை ஆக்சைடு மருந்தோ அல்லது மேங்கோ சீப்போ ஏதோ ஒரு சேர்ந்து ஒரு 2 மருந்து வந்து கொடுத்தோன்னா அதுக்கப்புறம் பூ வந்து நல்லா தெளிவாக வெளியே வந்துடும். பூ வெளியே வந்த பின்னாடி ஒரு கரெக்டாக ஒரு 30லேருந்து 35 நாளுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தேவையில்லாத இலைகள்லாம் நல்ல இலைகளும் இருக்கும், பூவோடு சேர்ந்து தேவையில்லாத இலைகள் வரும். அப்போ என்னென்னா முதல் வேலை வந்து ஒரு 30 நாளில் வந்து அந்த தேவையில்லாத நச்சு இலைகளை வந்து நம்ம அகற்றுறதுக்கு வந்து கூலியாள் விட்டு வந்து நம்ம செய்கிறோம். இங்கே கூலியாள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 250 ரூபா வந்து வராங்க. காலையில் 7 மணிக்கு வந்துடுவாங்க, மதியானம் 3 மணிக்கு போயிடுவாங்க. ஒரு கூலியாளோட சம்பளம் அப்படின்னு பார்த்தா 250 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ அவங்கள விட்டு நம்ம வந்து அதை எல்லாமே வந்து அந்த தேவையில்லாத செடிகள் எல்லாத்தையுமே பறிச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து மறுபடியும் ஸ்ப்ரேயிங் பண்ணுறோம். கரெக்டாக ஒரு 45வது நாள்லேருந்து 50 நாளுக்குள்ளே வந்து அந்த பூக்கள் எல்லாமே உடஞ்சி பிஞ்சாக ஆரம்பிக்கிறது. பிஞ்சாகி ஆரம்பிச்சுன்னா ஒரு 45லேருந்து 50வது நாளில் வந்து அந்த பிஞ்சுக்கு நல்லா வளர்ச்சி அடைந்த பின்னாடி அதுக்கடுத்து நம்ம வந்து மறுபடியும் அந்த பிஞ்சுகளை எடுத்து வந்து ஸ்ப்ரே பண்ணால் மருந்து எல்லாம் படுறதுக்கு முன்னாடி அங்கொன்று இங்கொன்று இல்லாமல் கீழே ஒரே அந்த மாதிரி தொங்க விடுறது வந்து நம்ம தொங்க விட்டு கட்டிடுவாங்க. ஸோ நம்ம அப்போ வந்து என்ன செய்யலாம், ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தோதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டி முடித்த பின்னாடி ஒரு 50வது நாள்லேருந்து மறுபடியும் வந்து என்ன செய்யலாம், இது காய்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து என்ன செய்யலாம், காய்கள் உதிராதபடியும் செவட்டை அடிக்காத மாதிரியும் மருந்துகள் அடிச்சுட்டு வரோம். அந்த 50வது நாள்லேருந்து அதுக்கு பின்னாடி என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு வந்து இதில் வரக்கூடிய மிகப்பெரிய நோயாக இருக்கக்கூடியது சாம்பல் நோய். அந்த சாம்பல் நோய் தான் வரும். அந்த சாம்பல் நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம போர்டோ கலவையை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். துத்தம் ப்ளஸ் சுண்ணாம்பு ப்ளஸ் சல்பர் இந்த மூணு சேர்ந்து கலவையில் வந்து போர்டோ கலவையை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதை காட்டிலும் இது நல்ல ரிசல்ட் வரும். நம்மளுக்கு வந்து காஸ்ட்டும் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். இது வந்து என்ன செய்யணும், இடையிடையில ஒன்று வந்து அந்த பிஞ்சுக்கள் வந்து நல்லா தெளிவாக வர்றதுக்காகவும் கிரீனஸாக இருக்கிறதுக்கு மாதிரி என்ன செய்வோம், அப்பப்போ ஏதாச்சும் பொட்டாசியம் சம்மந்தமான உரங்களும் ஒரு டானிக்கும் சேர்ந்து அப்பப்போ தனியாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருப்போம். அது வந்து என்னச்சுன்னா காயோட வளர்ச்சி வந்து நல்லா பெருவெட்டு ஆக கொண்டு வந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு 90 85 நாள் வரைக்கும் நம்ம இந்த ஸ்ப்ரேயும் கொடுக்குறோம். அடுத்து அந்த 85வது நாள்லேருந்து பழங்கள் ஒவ்வொன்றும் பழுக்க ஆரம்பிச்சிருது. அது பழங்கள் வந்து ஒவ்வொன்றா மெச்சூரிட்டி ஆகி 100 நாள் வரைக்கும் வந்து பழங்கள் கம்ப்ளீட்டாக வந்து பழுத்து முடிச்சிருது. அந்த 100 நாளைக்கு பின்னாடி ஒரு 10-15 நாளுக்கு வந்து நாங்கள் கட் பண்ணக்கூடிய நாட்களாக இருக்கும். அந்த 15 நாள் வந்து கட் பண்ணி முடிச்சிருவோம். ஸோ ஒரு கிராப் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 120 நாட்கள் ஆகும். 4 மாதம் வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைச்சோம்னா அதுக்கு ரிசல்ட் வந்து அந்த 120 நாள் வந்து நல்ல பலனை தரக்கூடியது. நார்மலாக இதனுடைய வந்து ஒரு ஏக்கர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 6லேருந்து ஒரு 8-9 டன் வரைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து மகசூல் வருது ஒரு ஏக்கருக்கு வந்து. அந்த 8-9 டன் மகசூல் வருது அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து மழை காலத்தில் வந்து இதோட நீங்களே அடிக்கடி பேப்பரில் பார்த்துருப்பீங்க, வந்து ரொம்ப சீப்பாக, அதாவது 8 ரூபா 9 ரூபா 10 ரூபா 11 ரூபா அந்த ரேஞ்சு கூட போயிடும். ஸோ வந்து நாங்கள் வருஷத்தில் 3 கிராப் நாங்கள் கட் பண்ணாலும் அந்த ஒரு கிராப் அப்படிங்கிறது என்னமோ தெரியுது, எங்களுக்கு ஒரு நஷ்டத்தை தான் வந்து சேருது. ஏன்னா அந்த ஒரு கிராப் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினச்சாலும் மற்ற 2 கிராப்புக்காக என்ன செய்யணும், அந்த நஷ்டத்தை நாங்கள் விவசாயி வந்து தாங்கி தான் ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து அந்த ஒரு கிராப் வந்து நாங்கள் வந்து ஏதோ கொடியை நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு கிராப் வேறு வழி இல்லாமல் வந்து நாங்கள் அதை கட் பண்ணி அந்த விவசாயத்தை நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த ஒரு ஏக்கருக்கு வந்து அப்படின்னு பார்க்கும்பொழுது மருந்து உர செலவு மட்டும் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 40,000 வரைக்கும் வருது. ப்ளஸ் வந்து அந்த கொடி செலவு எல்லாத்தையும் சேர்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 60,000லேருந்து 65,000 வரைக்கும் நம்மளுக்கு வந்து எல்லா கம்ப்ளீட் செலவு வந்து, அதாவது எங்களுடைய விவசாயிகளோட உழைப்பு தவிர மற்ற அந்த கெமிக்கல் ப்ளஸ் கூலி ஆட்கள் செலவு மட்டும் ஒரு 60,000 ரூபாய்க்கு குறையாமல் வந்துடுது. ஸோ அந்த மழை காலத்தில் அப்படிங்கிற போகும்போது மொத்த விளைச்சலே அவ்வளோதான் வரும், ஒரு 60,000 தான் பக்கம் வரும். ஸோ அந்த ஒரு கிராப் வந்து எங்களுக்கு எந்த வித பலனும் தரப்போகிறதில்ல. ஸோ மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக எங்களுக்கு ஒரு 40,000லேருந்து 50,000 வரைக்கும் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். அறுவடை அப்படிங்கிறது பார்த்தம்போது நம்ம வந்து கூலி அதாவது பெண்களை விட்டு என்ன செய்வாங்க, அவங்களுக்கு வந்து கூலி வந்து 150 ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த பழங்களை வந்து எட் பண்ணி 1-2 வந்து சிறு சிறு தேவையில்லாத பிஞ்சுக்கள் இருக்குது. நம்ம எவ்வளோ தான் வந்து ஸ்ப்ரே பண்ணி நம்ம உரங்கள் போட்டால் கூட முன்னுக்கு வந்து பெரிய அளவில் வந்து அந்த கழிவுகள் அப்படிங்கிறது வந்துட்டு இருந்தது. இப்போ நம்ம மருந்து கெமிக்கல் எல்லாமே சரியாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால அந்த அளவுக்கு வேஸ்டேஜ் வரல. எங்களுக்கு லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டிங் வந்து சித்திரை மாதம் நம்ம கட் பண்ணுறது நல்லா சம்மர் சமயத்தில் வர்றதுனால அதுதான் எங்களுக்கு வந்து நல்ல பலன். அந்த சமயத்தில் வந்து 35 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் வந்து ஒரு கிலோ வந்து எங்களுக்கு கிடைக்கிது, மகசூல் வருது. அந்த சமயத்தில் தான் நல்ல எங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டபுளாக வந்து அந்த சமயத்தில் வந்து எங்களுக்கு கிடைக்கிது. யார் வேணாலும் எந்த பகுதியில் வந்தாலும் இந்த விவசாயம் செய்யக்கூடிய ஒரு நல்ல பயிராக இருக்குது. குறிப்பாக வந்து செம்மண் நிலம், அதான் மணல் கலந்த செம்மண் நிலத்தில் இதனுடைய உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவு லாபகரமாகவும் வந்துக்கிட்டு இருக்குது.
இன்றைய பண்ணை செய்தியில் நாம் சந்திக்கப் போகும் திருவண்ணாமலை மாவட்டம் முறப்பந்தாங்கல் விவசாயி திரு பலராமன் அவர்கள் ரசாயனம் இல்லாத காய்கறிகளை உற்பத்தி செய்கிறார். இவர் காய்கறிகளை சொற்ப பரப்பில் பயிரிடுவதால் விற்பனை செய்வது எளிதாக உள்ளது என கூறும் இவர் அனுபவங்களை இப்பொழுது பார்ப்போம்.
நான் வந்து பண்ணையிலேருந்து நாட்டு ரகம் வாங்கிட்டு வந்தேன் ஐயா. மேட்டான பகுதியில் உழு போட்டு கீரல் போட்டு, அதாவது வரை ஜார் ஜாரியாக விட்டு 22 நாளில் நாற்றை பறித்து, அதுக்கு முன்னாடி வந்து நிலத்தை நன்கு உழுதேன். நல்லா நன்கு உழுது குறைஞ்சபட்சம் ஒரு 3 முறை 4 முறை உழுது விட்டு தொழு உரம், மக்கிய தொழு உரம் நட்டு இருக்கிறது வந்து 10 சென்ட் தான் தக்காளி. அதிலே வந்து ஒரு 3/4 டன் உரம் தான் தொழு உரம் போட்டது. வந்து நல்லா உழுது விட்டு பார் போட்டு இடைவெளி வந்து 4 அடி ஐயா. இந்த இடைவெளி வந்து 4 அடி தொலைவு, கரெக்டாக ஒரு மீட்டருக்கு ஒரு நாற்று பறித்து நட்டது வந்து 22 நாளில். இதில் வந்து என்னென்னாக்கா வி மாடல்னாக்கா இந்த புருவம் அந்த புருவம், அதாவது அந்த 3 அடி பாருக்குள்ளே இந்த புருவம் அந்த புருவம் நட்டு பண்ணாக்கா அந்த இடைவெளியில் வந்து நம்ம குச்சி நரம், அதாவது குச்சினா எங்கள் நிலத்திலேயே இருக்குது, எல்லா குச்சியும் இருக்குது. அதை வெட்டி ஒன்னதுக்கு அப்புறம் அந்த வி மாடலில் வந்து இந்த குச்சி இந்த குச்சி வி மாடலில் இப்படி போட்டோம் ஐயா. அது ஏன்னாக்கா இந்த செடி இதில் அணைக்கலாம், இந்த செடி இதில் அணைக்கலாம். அணைத்ததுக்கு அப்புறம் செடி வளர்ச்சி, அதாவது பூமிக்கு போச்சுன்னா தக்காளி ஆகிடும். அந்த காரணத்துக்காக செடியினுடைய வளர்ச்சிக்கு வந்து மேலே போகணும், காய் வந்து கீ அழுகாமல் இருக்கிறதுக்கு அப்படி போட்டிருக்கேன் ஐயா. தக்காளி பொறுத்த வரைக்கும் தண்ணியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய பர்சன்டேஜே வந்து 5% தான் ஈரத்தன்மை இருக்கும். தக்காளி செடி பொறுத்த வரைக்கும் 5%, 60% தக்காளிக்கு ஈரம் இருந்துச்சுனாக்கா தக்காளி வைக்காது ஐயா, செடி அழுகிடும். அது வந்து நம்ம மகசூல் எடுக்கிறதுக்கு ஒரே வழி, என்ன பயன்படுத்தணும், இயற்கை உரம். அந்த இயற்கை உரத்தை வந்து மக்கிய தொய்வு 2 முறை, அதாவது முதல் போட்டது அடி உரம் முக்காட்டன்னு போட்டேன் ஐயா, தொழு உரம். மறுபடியும் களை வெட்டினதுக்கு அப்புறம், களை வெட்டணும்னா எப்படின்னாக்கா என்கிட்ட ஒரு மிஷின் இருக்குது. அந்த 3 அடி பார் இடையில வந்து அந்த மிஷினை வச்சு களை வெட்டிக்குவேன். களை வெட்டியதுக்கு அப்புறம் தான் நான் மறுபடியும் மக்கு தொழு உரம் போட்டேன். அது ஒரு அரை டன்னு தான் இருக்கும். அது ஒரு முக்கா, இது ஒரு அரை, 1.25 டன்னு தான் இதை யூஸ் பண்ணேன். அதாவது கெமிக்கல் இல்லை, சுத்தமாக கெமிக்கல் கிடையாது. அதாவது மருந்து ரசாயன பொருளே கிடையாது இதில். இதில் வந்து நான் வந்து மகசூல் எடுக்கிற டைம் வந்து குறைஞ்சபட்சம் 35 நாள்லேருந்து 45 நாள் ஆச்சு பூ எடுக்கிறதுக்கு. 45 நாளுக்கு அப்புறம் வந்து காய் பழம் எடுக்கிறதுக்கு குறைஞ்சது 65 நாள் ஆயிடுச்சு. 65 நாளில் முதல் ஈல்டு வந்து ஒரு 20 கிலோ தான். இந்த 10 சென்ட்டில் வந்து ஒரு 20 கிலோ தான் கிடச்சிது. ஏன்னாக்கா முதல் ஸ்டார்டிங்கு. அடுத்த கட்டத்தை வந்து இன்னும் ஒரு வாரம் பொறுத்து அதுக்குள்ளே நான் வந்து பூச்சித்தன்மை, அதாவது பூச்சித்தன்மை எப்படி செடியினுடைய நிலைமை பார்த்து இதை எப்படி செஞ்சால் இன்னும் ஈல்டு நமக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சகவ்யா மறுபடியும் வந்து ஃப்ரே பண்ணேன் ஐயா. குறைஞ்சது 75 80 நாள் ஆகுது ஐயா. இந்த 80 நாளில் வந்து ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா காய் பொறுத்த வரைக்கும், பழத்தை பொறுத்த வரைக்கும் சராசரி நம்ம கணக்கு எடுத்தோம்னாக்கா, அதாவது இதுக்கு இடைவெளியில் நான் இன்னும் இருக்குது பழம் இருக்குது பறிக்கிறதுக்கு, இதுக்கு இடையில இருந்து நம்ம பார்த்தோம்னா நமக்கு 1 to 1 நாளைக்கு இதே கணக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 15 நாள். இப்போ இது 2 மாதம் ஆயிடுச்சு, 60 நாள் எடுத்த மாதிரி. இப்போ இந்த மேல் கொண்டு 15 நாள், இது ஒரு 7 நாள், 30 35 40 நாள் கிட்டத்தட்ட பழம் பறிச்ச மாதிரி. இந்த 45 நாளைக்கு சராசரி எனக்கு பழம் ஒரு நாளுடைய இந்த பழத்தை கணக்கு எடுத்தோம்னாக்கா இங்கேருந்து அந்த ஆவரேஜ் கணக்கு பார்த்தோம்னாக்கா சராசரி பார்த்தோம்னாக்கா 45லேருந்து 55 கிலோ வருது ஐயா இந்த 10 சென்ட்டில் மட்டும். ஒரு கணக்கு ஏன் அதை சொல்கிறேனாக்கா, நம்ம இந்த 10 சென்ட்டுக்குள்ளே இவ்வளோ நமக்கு ஆவரேஜ் வருதுனாக்கா நம்ம ஒரு ஏக்கரை போடணும்னு அவசியம். ஏன்னாக்கா ஒரு ஏக்கரை போட்டால் ஒரு விவசாயி வந்து அது பலனை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னாக்கா ஊரை சுத்த முடியாது, மார்க்கெட்டுக்கு போனோம், அவன் கமிஷன் சம்பாதிப்பான், அது விவகாரமே வேறு. நம்ம சிக்கனமாக நம்ம போட்டு நம்மளே ஈல்டு எடுத்து நம்மளே ஒரு காசு ஒரு முன் உதாரணமாக நம்ம வரணுனாக்கா இதுமாரி தான் செய்யணும் ஐயா. ஏன்னா அதை சொல்கிறேன்னா நம்ம வந்து எல்லாமே விரிவு பண்ணிட்டோமாக்கா எதையும் செய்ய முடியாது. நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 10 சென்ட் எல்லாத்துலேயும் ஒரு அதாவது தோட்டக்கால பேர் 10 சென்ட்டு 10 சென்ட்டு போட்டோம்னாக்கா ஒன்றுத்தில் ஏற்றம் இருக்கும், ஒன்றுத்தில் ஏற்றம் இருக்கும், சமமாக வந்து சேரும். அந்த கூட்டுத்தொகை காசில் வந்து கூட்டுத்தொகை சமமாக வந்து சேரும். அதனால் இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ குறைஞ்சபட்சம் இப்போ 75 நாள் கணக்காயிடுச்சுனாக்கா இன்னும் குறைஞ்சபட்சம் இந்த செடி வந்து எப்போ பார்த்தா இன்னும் ஒரு 30 நாள் வரலாம். 10 சென்ட்டு ஏன் பிரிக்கிறோம் நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அது பிரிக்கிறப்போ வந்து இன்றைக்கி மார்க்கெட்டு வந்து தக்காளி டவுன் ஆகும், நாளைக்கு மார்க்கெட்டு முள்ளங்கி டவுன் ஆகும். அதாவது ஒரு ஒரு ஸ்டெப்பாக இருக்கும்போது குறையும் போது அதே நேரத்தில் அப்படியே சுயேட்சை முறையில் வரும்போது எதுனா ஒன்று ஏதோ நம்ம தோட்டக்கால பேர் எதுனா ஒரு தக்காளியோ வெண்டைக்காயோ இல்லை பீரங்காயோ பொல்லங்காய் இந்த அத்தனை இதுல ஏதோ ஒரு சுயேட்சை முறையில் வரும்போது மகசூல் குறையுதோ ஏறுதோ அது அப்பாற்பட்ட விஷயம். அதில் வந்து ரேட்டு நமக்கு கூடுதலாக வரும். தக்காளி டவுனாக்கா பொல்லங்காய் ரேட் ஏறும், பொல்லங்காய் ரேட் டவுன் ஆனாக்கா பாவக்காய் ரேட் ஏறும். நமக்கு இந்த சுயேட்சை முறையில் வரும்போது நமக்கு கூடுதலாக இருக்குது. ஏன்னாக்கா நம்ம உழைப்பு வந்து வீணாகிறதில்ல. அதனால் சுயேட்சை முறையில் வந்து 10 10 சென்டாக நம்ம போட்டிருக்கோம் ஐயா. ஆனால் இது பாருங்க ஐயா, இதில் வந்து விவசாயத்தில் வந்து முக்கியமானது என்னக்கா நம்ம இயற்கையாகவே நம்ம பயிர் வைக்கிறதால எந்த ஒரு பொருளும் கெடுதல் இல்லை. அதே நேரத்தில் வந்து பொதுமக்கள், அதாவது வீட்டுடைய பெண்கள் அதிகமாக வந்து விரும்பி வாங்குறது இந்த தக்காளியை. காரணம் என்னென்னாக்கா கெமிக்கல் யூஸ் பண்ணாத இருக்கிறதால ஒரு ஒரு வீட்டிலையும் குறைஞ்சபட்சம் 30லேருந்து 40 கிலோ வாங்குற அறுக்கிறனாக்கா ஒரு வீட்டிலே 2லேருந்து 4 கிலோ வரைக்கும் வாங்குறாங்க இந்த தக்காளியை. நாட்டு ரகம், இது வந்து நாட்டு ரகம் 4 கிலோ வரைக்கும் வாங்குறாங்க. ஏன் இது வாங்குறானாக்கா புளிப்பு, நல்லா புளிப்பு தன்மை இருக்குது. அதேமாதிரி தக்காளி கெடாமல் இருக்குது. குறைஞ்சபட்சம் அவங்க ஃப்ரிட்ஜின்றது பக்கமே போகிறது கிடையாது. இந்த தக்காளி காத்தோட்டமாக வச்சுட்டாங்கன்னா அது வந்து ஃப்ரிட்ஜின்றது பக்கமே போகிறது கிடையாது. ஏன் அதை சொல்கிறேன்னாக்கா இந்த நாட்டு ரகம் இது, அது இல்லாமல் நாட்டு ரகம் இல்லாமல் நமக்கு வந்து அந்த பொதுமக்கள் இது விரும்பி வாங்குறாங்க. அதனால தான் ஐயா இதில் வந்து முக்கியமாக வந்து என்னென்னா நமக்கு தக்காளி வந்து நம்ம விரும்பி என்கிட்ட வாங்குறது இல்லாமல் வண்டிக்கார் வராங்க வெளியே, அதாவது 3 கிலோ 40 ரூபான்னு விற்கிறாங்க. நான் எங்கள் வீட்டில் தான் அந்த தக்காளியை விற்கிறாங்க. அதாவது குறைஞ்சபட்சம் 30லேருந்து 35 ரூபாய் 1 கிலோ தக்காளி. 3 கிலோ தக்காளி வந்து வண்டிக்காரங்கிட்ட வந்து 40 ரூபாய்க்கு போகிறோம். இடைவெளியை பார்த்தீங்கன்னா பாருங்கள், எதை விரும்பி வாங்குறாங்க பாருங்கள். ஜனங்க வந்து எத்த விவசாயத்தில் வந்து ஈடுபடும் போது இயற்கையை எதிர்பார்க்குறாங்களா இல்லை கெமிக்கலை எதிர்பார்க்குறாங்களா அப்படின்னு வந்து ஜனங்களுக்கு தெரியாது. ஆனால் தக்காளி நல்லா இருக்குதுன்னு தான் பார்க்குறாங்க. அதை பிரித்து பார்க்கும்போது இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பச்சை கலராக இருக்கும், கீழே வந்து ரெட்டாக இருக்கும். அதே வண்டியில் வந்து அந்த தக்காளி பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் ரெட்டாக தான் இருக்கும். அது இன்றைக்கி தெரியல நமக்கு. ஏன்னா நம்ம கெமிக்கல் பைக்கு வைப்போம் போல் தெரியுது. அந்த தக்காளி வந்து கெமிக்கல் தான் பைக்கு, ஏன்னா ஒரே ரேஞ்சாக வருது கலர் வந்து. அதனால் வந்து இந்த தக்காளி பார்க்கும்போது அவங்களுக்கு அதாவது ஒரு குளிர்ச்சி ஓட்டமாக இருக்குது அவங்களுக்கு. பார்த்துட்டு 2லேருந்து 4 கிலோ வாங்குறாங்கய்யா. இது இல்லாமல் இது மட்டும் தக்காளி மட்டும் நான் பயிர் வைக்கலையா, புடலங்காய் இருக்குது, அடுத்தபடி பாவக்காய் போட்டிருக்கேன், பீர்க்கங்காய் போட்டிருக்கேன். அதாவது நமக்கு வீட்டுக்கு தேவை கொத்தமல்லி, அதாவது கடையில் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு வீடு, அதாவது எங்களுக்கு வீட்டுக்கு தேவை மட்டும் கொத்தமல்லி போட்டிருக்கேன். அதாவது எங்களுக்கு வீட்டுக்கு தேவை மட்டும் முள்ளங்கி போட்டிருக்கேன். அதாவது கடையில் எந்த பொருள் வாங்கலாம் அப்படின்றது கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதாவது எக்ஸ்ட்ரா போகிறது கிடையாது. ஏதாவது தேவை பதார்த்தம் வாங்கி நான் 6 வருஷம் ஆகுது. தேவையில்லாத பொருள் தான் நாங்கள் வாங்குவோம். தேவைப்பட்ட பொருள் என்கிட்ட எல்லாமே இருக்குது ஐயா. விவசாயத்தை நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது, ஆள் பற்றாக்குறை வருது. ஏன் பற்றாக்குறை வருதுன்னா நம்ம வந்து விரிவாக்கம் பண்ணிடுறோம். அந்த நிலத்தை விரிவாக்கம் பண்ணி விவசாயம் வந்து பெருசாக பண்ணுறோம்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் வந்து 10 சென்ட்டு 10 சென்ட்டு ஒரு ஒரு பொருள் நம்ம அதாவது தோட்டக்கால பயிர் வைக்கும்போது எல்லா பயிரும் வந்து ஒரே டைம் வைக்கக்கூடாது. அதையும் கொஞ்சம் சுயேட்சை முறையில் தான் வைக்கணும். ஏன்னாக்கா இது ஒரு மாதம் சுயேட்சை முறையில் வச்சோம்னா நமக்கு வந்து அறுவடை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், விற்பனை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரே டைமில் பாஸ் பண்ணோம்னாக்கா எதுவுமே நம்ம வந்து விற்பனை பண்ண முடியாது. ஏன்னாக்கா ஒரு ஒரு விவசாயி இயற்கை நாடி போயிட்டாங்கன்னா பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் நம்ம வந்து இப்போ தக்காளி இருக்குது, வெண்டை இருக்குது, சொரை இருக்குது, பீர்க்கம் இருக்குது, பாவை இருக்குது. இது எதுக்காக நம்ம அது ஈடுபடுற இந்த விவசாயத்தை பொருளை வந்து ஜனங்க வந்து எதை விரும்பி வாங்கணும் நமக்கு தெரியுதோ தெரியல, அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் எத்து போவோம் நம்ம தெருவில் போவோம். தெருவில் போகும்போது இயற்கை விவசாயத்தை சம்மந்தப்படுத்தா செயற்கை விவசாயத்தை சம்மந்தப்படுத்தான்னு யாரும் தெரியாது. ஆனால் பொருள் நல்லா இருக்குதான்னு தான் பார்த்து வாங்க. அந்த பொருள் அவங்களுக்கு தெரியாது. நான் வந்து விவசாயத்தில் ஈடுபட்டது இயற்கையோடு இருக்கிறதால பொதுமக்கள் விரும்பி வாங்குறாங்க. அதே நேரத்தில் நமக்கு காசு விட பொதுமக்கள் அனுபவம் ஆகிப்போகுது. பொதுமக்களுக்கு நம்ம இடம் போகும்போது காசை தானாக வந்து, ஆனால் அந்த பொருள் வந்து தரமாக உள்ளதா இயற்கையால் தான் அது தரமாக வருது. செயற்கை இருந்தால் அது தரமாக வராது ஐயா, வராது. இந்த தக்காளி இருக்குது இல்லையா, இந்த நம்ம தோட்டத்தை சுற்றியே வேலி இருக்குது ஐயா. அந்த வேலியில் உள்ள குச்சியெல்லாம் ஒரு ஏதோ ஒரு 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 2 மணி நேரம் 1 மணி நேரம் கஷ்டப்பட்டு நம்ம வெட்டி உணர்த்தி வச்சிட்டோம்னா இந்த தக்காளிக்கு அது பந்தலாக ஆகிடுது ஐயா. அதே எனக்கு தீய போகாமல் செடி வந்து மேலே வந்தது மகசூல் நமக்கு கூடுதலாக கிடைக்குது. அதே இன்னொரு பந்தல் விவகாரத்தில் என்னக்கா, சாதாரணமாக நம்ம இருக்கக்கூடாது ஐயா. அது போடும்போது எந்த பயிர் போட்டாலும் ஊடு பயிராக வந்து அவுத்திக்கீரை நட்டணும் ஐயா. அவுத்திக்கீரை நட்டோம்னாக்கா லைன் போட்டு விட்டுடணும். லைன் போட்டுட்டோம்னாக்கா நமக்கு வந்து இருக்கிற பயிர் அது முடிஞ்சதுனாக்கா இந்த அவுத்திக்கீரை இருக்குது ஐயா. குறைஞ்சபட்சம் நம்ம ஆள் உயரம் ஹைட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த எண்டு கட் பண்ணிவிட்டு அது பந்தல் பயிருக்கு யூஸ் பண்ணலாம் ஐயா. முக்கியமாக இருந்தது. ஏன்னா செலவினம் சுத்தமாக கிடையாது. அதாவது நமக்கு ஒரு பைசாவோட வந்து செலவினம் கிடையாது. ஏன்னாக்கா கல் பந்தல் போட தேவையில்லை, சிமெண்ட் கம்பம் போட வேண்டியதில்லை, ஆட்களே கிடையாது. ஒன்றும் கேட்க போனால் ஒரே ஆள் வந்து கட்டிங் பண்ணிவிட்டு மேலே வந்து நமக்கு என்ன தேவை அதுமாரி பந்தல் போட்டு பந்தல் ஏற்றி பாவை, புடலை, அப்புறம் வந்து பேர்க்காய், இதுமாரி கொடி ஐட்டம்லாம் நம்ம போட்டோம்னா மகசூல் நமக்கு கூடுதலாக கிடைக்கும், அழுகாது, மண்ணில் இருக்காது, மேலே வந்து அறுவடைக்கும் ஈஸியாக இருக்கும் ஐயா. நமக்கு மகசூல் நல்லா கூடுதலாக இருக்கும்.